Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம ஒரு பாரம்பரியமான ரொம்பவே ஃபேமஸான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பருப்பு போளி. நல்ல சாஃப்டான ரொம்பவே டேஸ்டான இந்த பருப்பு போலியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலின்னு கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த பருப்பு போளி பண்ணுறதுக்கு பூரணத்துக்கு ஒரு குக்கரில் ரெண்டு கப்பு துவரம் பருப்பு சேர்த்து கழுவிட்டு இது மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துட்டு கால் ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கால் ஸ்பூன் குறைவாக உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்துட்டு நான் இதை ஊற வச்சு தான் வேக வைக்க போகிறேன். இப்போ இதை மூடி போட்டு அதை ஊறின பிறகு நம்ம நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் ஊறட்டும், வெந்து வரட்டும். இந்த பக்கம் ஒரு அகலமான பவுலில் நாலு கப்பு மைதா மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் பூரணம் எந்த அளவுக்கு எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல மேல் மாவு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டு உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். கலந்தாச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு, ரொம்பவும் தளர்வாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மேல் மாவு கலந்து எடுக்கிறது தான் இந்த போளி பண்ணுறதுல ஒரு முக்கியமான கட்டம். ஏன்னா ரொம்பவும் தள தளன்னு மாவு ஆயிடுச்சுனாக்கா அது தட்டும்போது பார்த்திங்கனாக்கா அந்த ஓரங்களில் அந்த மாவு மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம நடுத்தரமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ண பிறகு நான் இரநூத்தி ஐம்பது எம்எல் எண்ணெய் வந்து ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து பிசைஞ்சு எடுத்திருக்கேன். ஒரே டைமில் எண்ணெய் ஊற்றக்கூடாது. அதில் அந்த பிசு பிசுப்பு தன்மை போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் தெளித்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். மாவும் பார்த்திங்கனாக்கா அந்த ஹார்டாக இருக்கிறதுலேருந்து அப்படியே சாஃப்டாகி வரும். இப்போவே நம்ம நல்லா கலந்து அடித்து மிக்ஸ் பண்ணி வச்சோம்னாக்கா அது நல்லா ஊறிட்டு அதுக்கப்புறமா நம்ம போளி பண்ணும்போது அப்படி ஒரு சாஃப்டான போளி நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதில் நான் மேலே வந்து கலர் எதுவும் சேர்க்கலை. நார்மலாக மஞ்சள் கலர் சேர்ப்பாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து அந்த ட்ரையான மாவுலேயே சேர்த்துக்கலாம். இந்த பாருங்கள், மாவு இந்த பதத்தில் மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கோம் நாம். இந்த பதத்தில் இருக்கட்டும். அது ரொம்பவும் லூஸாக விழுற மாதிரி இல்லை, ரொம்பவும் டைட்டாக இல்லை, நடுத்தரமாக இருக்குது. இப்போ இதுக்கு மேலே திரும்பவும் கொஞ்சம் தள தளன்னு நம்ம எண்ணெயை அப்படியே ஊற்றி விட்டு இதில் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சா சூப்பராக இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாச்சும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே ஊறட்டும். இந்த பக்கம் நம்ம வேக வச்ச அந்த துவரம் பருப்பு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இந்த பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ மாவு மாவாக வெந்து வந்திருக்கு. இதை நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுக்கணுன்னா அவசியம் கிடையாது. திரும்பவும் மசிக்கணும்னு தேவையில்லை. நல்லாவே குழைய குழைய வெந்திருக்கு.
இது துவரம் பருப்புக்கு பதிலாக கடலை பருப்பில் கூட பண்ணலாம். ஆனால் இது ஒரு டேஸ்ட்டு, கடலைப்பருப்பு ஒரு டேஸ்ட்டு. இது நல்லா நைஸாக இறங்கும் நமக்கு. இப்போ இதை நம்ம அப்படியே தனியாக வச்சுட்டு இந்த பக்கம் மிக்சி ஜாரில் ஒரு கப்பு துருவின தேங்காவை சேர்த்து கூடவே ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே தனியாக வச்சுட்டு வெல்லம் கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சாஸ்பேனில் ரெண்டு கப்பு துருவின வெல்லம் சேர்த்துட்டு கூடவே அரை கப்பு போல் தண்ணியை சேர்த்து இதை நம்ம கரைச்சி எடுத்துருவோம். இது பாகுபதம்லாம் வேண்டாம். தேங்காய் சேர்க்கணுமான்னு கேட்டிங்கனாக்கா நமக்கு அந்த துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மாவு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இது கொஞ்சம் தேங்காய் சேர்க்கும்போது எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த பாருங்கள், வெல்லம் கரைஞ்சி வந்தாச்சு. அதை இறக்கி தனியாக வச்சுருவோம். இந்த பக்கம் ஒரு அகலமான பாத்திரத்தை சூடு பண்ணியாச்சு. நெய் எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம அரைச்செடுத்த அந்த கொரகொரப்பான தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு கரைச்சி வச்சுருக்க அந்த வெள்ளை கரைசலை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த இனிப்பு பார்த்திங்கனாக்கா ரொம்பவும் நடுத்தரமாக தான் இருக்கும். ரொம்பவும் இனிப்பு தூக்கலாக இருக்க மாதிரி இருக்காது, குறைச்சலாகவும் இருக்காது, கரெக்டாக இருக்கும். இன்னும் கூட அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு இன்னும் ஒரு கால் கப்பு போல் கூட சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். ரெண்டு பிஞ்சு உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து கரைச்சிட்டு இப்போ நம்ம வேக வச்சுருக்க அந்த துவரம் பருப்பு சேர்த்து இப்போ நல்லா கலந்து அதை சுருட்டி எடுக்கிறது தான் நமக்கு வேலை. இதில் வேறு எதுவும் சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. நெய்லாம் கூட அந்தளவுக்கு சேர்க்கணுன்னு நமக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம இந்த நான்ஸ்டிக் பாத்திரத்தில் தான் பண்ணுறோம். ஆனால் ஒன்று, இதை வதக்கி எடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, ஏன்னா கையில் கொஞ்சம் தெறிக்கும் அது. இதை பாருங்கள், இதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் கூட நம்ம இறக்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆறின பிறகு அது அப்படியே இறுகிடும். இதுவே இன்னும் கொஞ்சம் டைட்டாக தான் இருந்தது. இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே கூட நம்ம இறக்கி ஆற வச்சுக்கலாம். இப்போ இதை அப்படியே ஆற வச்சுருவோம். இது பாருங்கள், சூப்பராக ஆறி வந்தாச்சு. அதில் சப்போஸ் கட்டிகள் எதனா இருந்ததுனாக்கா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஈவனாக கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக இந்த துவரம்பருப்பு பூரணத்தில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கனாக்கா நம்ம தட்டை தட்டை நல்லா ஸ்மூத்தாக போகும். ஆனால் கடலைப்பருப்பில் அந்தளவுக்கு கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும் அது. அதனால தான் நம்ம வந்து துவரம்பருப்பு எடுக்கிறோம். இந்த பாருங்கள், இந்த சைஸ் வேணும்னு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேண்டிய சைஸில் உருண்டை உருட்டி எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. இந்த பக்கம் பாருங்கள், மேல் மாவு நல்லா ஊறி வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி நான் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சேன். இதை பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சதுக்கும் இப்போதைக்கும் அந்த மாவு என்ன ஒரு கண்டிஷனில் இருக்குது, நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த பூரணமும் மேல் மாவும் ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு அந்த பூரணமும் உள்ளே கரெக்டாக இருக்கும், மேல் மாவும் நமக்கு கரெக்டாக இருக்கும். ரெண்டும் கூடிட்டாலோ குறைஞ்சிட்டாலோ நல்லா இருக்காது. இந்த மாதிரி பட்டர் ஷீட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு பிளாஸ்டிக் கவர் செட் ஆகாது, வாழை இலையில வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம தட்டிட்ட பிறகு அந்த தோசை தவாவில் அப்படியே சேர்த்துருவோம். அப்போ வந்து பிளாஸ்டிக்லாம் சேர்க்கும்போது இந்த தவாவோடு சேர்த்து ஒட்டிக்கும். அதனால் வாழை இலை அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி பட்டர் ஷீட் எடுத்துக்கோங்க, ரொம்பவே வசதியாக இருக்கும். இந்த மாதிரி இந்த மேல் மாவை எடுத்து நல்லா கொஞ்சம் நல்லா பரப்பி விட்டுட்டு அதுக்கு நடுவில் நம்மளோட அந்த பூரண உருண்டையை வச்சு இப்போ எல்லா பக்கமும் கவர் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், நம்ம அந்த மேல் மாவு எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்தாக்கா இப்போ நம்ம தட்டி எடுக்கும்போது சொல்கிற பேச்சை கேட்கும். எங்கேயும் வந்து நமக்கு எந்த ஃபால்ட்டுமே ஆகாது. நல்ல ஸ்மூத்தாக வரும், சூப்பராக வரும். இனி இதை பொறுமையாக தட்டி எடுக்கிறது தான் இதில் ஒரு பெரிய வேலை. அதே மாதிரி எங்கேயாவது உங்களுக்கு அந்த நடுவில் பூரணம் தெரிகிற மாதிரி இருந்தாலோ, அந்த மேலே இருக்க லேயர் வந்து கிழியிற மாதிரி இருந்தாலோ, அந்த விரலால் நீவி நீவி அந்த மாவு பகுதியை எங்கே வந்து ஓப்பன் ஆகுதோ அந்த இடத்துல வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி அப்படியே தேய்ச்சி விட்டுக்கலாம். அதுதான் ஒரு வசதி நம்ம கையில் வந்து மேனுவலாக பண்ணுறதுல. இது பாருங்கள், இந்த மாதிரி மெலிசாக தட்டி எடுத்தாச்சு. சைஸ் இதே அளவு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு இன்னும் இதை விட கொஞ்சம் சின்ன சைஸாக வேணும்னாலும் நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தட்டி எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் தோசை தவா சூடாக இருக்குது, அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க அந்த போலியை சேர்த்துட்டு இப்போ அப்படியே மேலே அந்த பட்டர் ஷீட்டை வந்து அப்படியே எடுத்துகிட்டு மேலே திரும்பவும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருவோம், உடனே திருப்பக்கூடாது. ஏன்னா நமக்கு அந்த மேல் மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து அதை கிழிஞ்சிட்டு உள்ளே இருக்க அந்த பூரணம் வந்து ஓப்பன் ஆகிடும். அதனால் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டுருங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து தீஞ்சு போகாது. ஏன்னா இதை நம்ம எண்ணெயிலேயே ஊற வச்சுருக்கோம். அதனால் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவ்வளோதான். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்ல ஒரு கலர் வந்ததும் நாம் எடுத்துட வேண்டியது தான். ஏன்னா மேலே இருக்க அந்த லேயரும் ரொம்பவே மெலிசாக தான் இருக்கும். அதனால் அது வேகிறதுக்கும் ரொம்ப டைமும் பிடிக்காது. நம்ம இந்த மாதிரி உள்ளே இருக்க பூரணத்தை நல்லா வதக்கிட்டு பண்ணும்போது நல்ல ஒரு ரெண்டு மூணு நாள் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நல்லா தோசை மாதிரி அவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். அதுக்கு தான் இந்த ஜல்லிக்கரண்டியில் எடுத்து காட்டினேன். இப்போ அப்படியே ஃபோல்ட் பண்ணி வச்சிட வேண்டியது தான். நம்மளோட பருப்பு போளி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதை அப்படியே எடுத்தோன்னாக்கா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது உள்ளே. அதே மாதிரி அதை கிழிக்கிறேன் பாருங்கள். நல்லா இந்த ஒரு காட்டன் துணி மாதிரி எவ்வளோ ஒரு மென்மையாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இது எத்தனை முறை கிழிச்சாலும் அது பாட்டுக்கு கிழிஞ்சிக்கிட்டே போகும். இந்த பாருங்க, உள்ளே இருக்க லேயர் அவ்வளோ மெலிசாக ஈவனாக வந்திருக்கு. எங்கேயும் அதிகமாகவோ இல்லாட்டி குறைச்சலாவோ இல்லை. அந்த உள்ளே இருக்க பூரணம் பார்த்திங்கன்னா அந்த முழு ரவுண்டுக்கும் நல்லா பரவி இருக்குது. இந்த கிழிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கிழிஞ்சு வருதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி இதை மடித்து காட்டுறேன் பாருங்கள். நல்ல கர்ச்சிஃப் மாதிரி எந்த அளவுக்கு மடித்தாலும் நல்லா மடிக்க வருது.
நீங்களும் பாரம்பரியமான இந்த பருப்பு போளியை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.